அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். உங்களுக்கு தொடர்ந்து ஒரு வாரமாக சொல்லிகிட்ருக்கேன். நான் ஒன்று சொல்கிறேன், பிப்லாட் அவதார்னு ஒன்று இருக்குது. சிவபெருமான் வந்து 19 அவதாரங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு அவதாரத்தை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் மெயின் விஷயமே இத்தனை அவதாரங்கள் அவருக்கு இருக்குது, அதை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக கிடையாது. இது வந்து ஒவ்வொரு இதுவும் வந்து டெய்லி நான் போட முடியாது. இந்த பிப்லாட் அவதாரம் பற்றி இன்றைக்கி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு வாரம் கழித்து தான் இன்னொரு அவதாரம். இது நான் சொல்கிறதுக்கான காரணமே வந்து அந்த பிப்லாட் அவதாரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு மட்டும் இல்லை, இது மெயினாக இது வந்து ஒரு தியான மெத்தடு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான். நீங்கள் இன்னதான் சொல்லுங்களேன், குண்டலினி சக்தி இது வந்து மணிப்பூரகம், இது வந்து இந்த கலரில் இருக்குது சொன்னால் யாருக்குமே பண்ண முடியாது. அதை செய்யலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், அதுலேயும் அது பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்களாம். அன்னைக்கு ஏதாவது ஒரு நாள் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக பர்ஃபெக்டாக பிரம்ம முகூர்த்தத்துலேயே செய்வோம் அப்படின்னு தான் தள்ளி போடுவோம். ஆனால் நீங்கள் எதுவுமே நீங்கள் இது பண்ணும்போது நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் ரொம்ப நல்லது. அப்போ நம்ம மைண்ட் என்ன பண்ணோன்னா, அது ஒரு நாள் தள்ளி போட்டுருவோம். அதை நம்ம கொஞ்ச நாள் கழித்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டு பிரம்ம முகூர்த்தத்துலேயே எழுந்து, இப்போ வேறு ஆஃபீஸ் டைமுங்க வேறு வேறு மாதிரி இருக்கும் ஒவ்வொருத்தருக்கு. வீட்டினுடைய நான் வீட்டில் போகிறவங்க ஆஃபீஸுக்கு போகிறவங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மைண்டில் மட்டும் இதுக்குன்னு அந்த நேரத்தில் பண்ணால் தான் அது பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. நம்மளுக்கு அசைவம் சாப்பிட்லனா கூட மற்றவங்களுக்கு யாருக்கான செய்து வைக்க வேண்டியிருக்கலாம். அப்போ அந்த மாதிரி பண்ணால் தான் ரொம்ப உன்னதமாக இருக்கும். இப்படி நினச்சி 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 நிறைய பேருக்கு அந்த இதுக்குள்ளே அந்த பிரபஞ்ச சக்தி கனெக்ட் ஆகுது. அது தியானம் அப்படின்னு கூட இதுக்கு நான் பேர் வைக்க முடியாது. தியானம்னோ ஆக மொத்தத்தில் சிவனோட நம்ம நெருங்க போகிறோம். நம்ம எல்லாமே இதை செஞ்சு பார்க்க போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நெத்தி பொட்டுக்கு நடுவில் நம்ம வந்து டக்குன்னு விஷயத்துக்கு வந்துடுறேன் நான். இது வந்து நம்ம இப்போதைக்கு இப்போ மற்ற எல்லா கடவுளையும் எல்லா சித்தரையுமே அந்த மாதிரி நெத்தி பொட்டுக்கு நடுவில் பண்ணலாம். ஆனால் நம்ம சிவன் உலகத்திலேயே வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு விஷயம் வந்து சிவனை நோக்கி தவம், அது குபேரனாக இருக்கட்டும், உங்களுக்கு ராவணனாக இருக்கட்டும், ராமராக இருக்கட்டும், அது சிவனை நோக்கி தவம் இருந்து தான் எக்கச்சக்கமான வரங்களை. இன்னும் சொல்ல போனால் சூரபத்மன் அவங்களே வந்து உங்களுக்கு சிவன்கிட்ட தான் வருஷக்கணக்காக தவம் இருந்து தான் அவங்க வந்து வரங்களை பெற்றுக்கொள்கிறாங்க. அந்த வரங்களை திரும்பி வாங்கவே முடியல சிவபெருமானால். அதுக்காக தான் அவர் முருகரை தோற்றுவிக்கிறார். இன்னும் சக்தி வாய்ந்த ஒரு இதுவாக கொடுத்த வாக்கு கொடுத்த வாக்கு தான். அந்த மாதிரி சிவனை நோக்கி மட்டும் நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அவ்வளோ விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து அற்புதங்கள் நடக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, ஒரே ஒரு நீங்கள் இந்த அசைவம் சாப்பிட்ற விஷயமோ அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிற விஷயமோ, இதுங்க எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் தியானத்தில் என்னதுன்னா, நீங்கள் இப்போ ஒரு வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா உங்களுக்கு, அதை வேண்டக்கூடாது. அதுதான் மேட்ரு. அதாவது வந்து உங்களுடைய வீட்டில் இன்றைக்கி ஒன்று இருக்கும், இல்லை நீங்கள் தியானம் பண்ணும்போது நீங்கள் எதனா அந்த கதவை சாத்திட்டோமா, இந்த இது பண்ணிட்டோமான்லாம் ஒரு எண்ணம் வரும். ஒரே ஒரு 5 நிமிஷம் தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னா கூட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரே அது கடிகாரம் கூட பார்க்கக்கூடாது. கடிகாரம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது அந்த டைமிங்கை.
உங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக யார் வேணால் எப்படி வேணால் இருக்கிறவங்களுக்கு பண்ணுற மாதிரி ஒரு மெத்தட் சொல்கிறேன். இது ஏற்கனவே எனக்கு மெத்தட் இருக்குதா, நீ வந்து அந்த மாதிரி பெரிய ஆன்மீகத்தில் வந்து தீட்சை வாங்கின பெரிய இதுவா அதுவெல்லாம் சொன்னீங்கன்னா போங்க, எனக்கு அதை பற்றி வேணாம். நான் ஈஸியான ஒரு மெத்தட் சொல்கிறேன் அந்த கடவுளை நெருங்கிறதுக்கு. நீங்கள் இந்த மாதிரி photo தியானம்னு ஒன்று நான் சொல்கிறேன். உங்களுக்கு அது ஏற்கனவே இருக்குதா உலகத்தில், அப்படி அப்படி இல்லையா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த photo இந்த மாதிரி சிவன், ஏன்னா இப்போ நம்ம சிவனை நோக்கி தான் பண்ண போகிறோன்றதுனால இப்போ இன்றைக்கி நான் பிப்லாட் அவதாரை பற்றி சொல்ல போகிறேன். அது ஏன் சொல்ல போகிறேன்னா, இப்போ நம்ம ஒரு தியானம் பண்ணுறோன்னா அதை வந்து நெத்தி பொட்டுக்கு நடுவில் நமக்கு அந்த சிவனை நினச்சி பண்ணலாம். இல்லை எதுவுமே இல்லாத ஒரு நெத்தி பொட்டுக்கு நடுவில் மட்டும் ஒரு பிளாக்காக இருக்கிறதையே கூட பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணுறதை விட சிவனையே நினச்சி பண்ணுறதோ இல்லை சிவனுடைய உருவத்தை நினச்சி பண்ணுறதோ அல்லது லிங்கத்தினுடைய உருவத்தை நினச்சி பண்ணுறதோ இன்னும் பெரிய அற்புதங்களை உங்களுக்கு சீக்கிரமாக அது உள்ள பண்ண முடியும். அதாவது உருவ வழிபாடு எப்படி வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குதோ கடவுளை நெருங்கிறதுக்கு, அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு வெறுமையாக இருக்கிற இடத்த நீங்கள் நெத்திக்கு நடுவில் கண்ணை மூடிக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொன்னால் யாராலும் பண்ண மாட்டீங்க. 2 நாள் இல்லை 5 நாள் செஞ்சுட்டு விட்டுருவீங்க அதை. ஆனால் நீங்கள் அந்த சிவனை நினச்சி பண்ணும்போது என்ன ஆகும்னா, சிவனுடைய உருவத்தையோ இல்லை லிங்கத்தையோ நினச்சி பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு நான் என்னென்னவோ காட்சிகளெல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு விஷயம் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை நோக்கி பயணிப்பீங்க. அதில் இன்னொரு, ஏன்னா ஏற்கனவே இந்த தியானத்தில் நீங்கள் வீட்டை பற்றி நினைக்காதீங்க, உங்கள் குழந்தைங்கள பற்றி நினைக்காதீங்க, உங்களுடைய லவ்டு ஒன்ஸை பற்றி நினைக்காதீங்க அப்படின்னா முடியவே முடியாது. மருந்து சாப்பிடும்போது குரங்கை பற்றி நினச்சிக்காதுன்னா நினைக்கத்தான் தோணும். அது கண்டிப்பாக வந்து நம்ம அந்த சென்டர் பார்ட்டில் அந்த புருவ மத்தியில் வச்சு நம்ம அப்படியே தியானம் பண்ணுறது, போயிட்டு இந்த கிழக்கு பக்கம் உட்காந்துக்குங்க, இப்படி சப்பங்கள் போட்டுங்க, மேற்கு பக்கம் பார்த்து பண்ணுங்க, இது எதுவுமே இல்லை. நீங்கள் எப்போ வேணால் ஆஃபீஸில் இருக்கிறீங்களா, வீட்டில் இருக்கிறீங்களா, வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களா, உங்களுக்கு பீரியட்ஸ் இருக்குதா, எது வேணால் இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், எது வேணால் இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ஒரு 5 நிமிஷம் இல்லைனா 10 நிமிஷம், அது கடிகாரெலாம் பார்த்துக்க வேணாம். உங்களுக்கு கண்டினியூஸாக அது பண்ணும்போதே தெரிஞ்சிடும், ஏறக்குறைய ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும், ஏறக்குறைய ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி. இது முதல் ஸ்டார்டிங் மாதிரி. இது என்ன ஆகும்னா, நீங்கள் நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் மட்டும் பண்ணிட்டீங்களான்னா உங்கள் வாழ்க்கைக்காக ஏதோ ஒரு வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா? நீங்கள் இந்த மாதிரி ஏதோ ஒரு வீடு வாங்கணுன்னோ இல்லை ஒரு குழந்தை பிறகுற விஷயமோ இல்லை அது வந்து தானாக நடக்கும். ஆனால் நீங்கள் வேண்டும் போது அதுக்காக தான் நான் தியானம் பண்ணுறேன்னு பண்ணக்கூடாது. அதுதான் விஷயம். பிரபஞ்சத்தோடு அப்போ தான் நெருங்க முடியும். மனசில் வந்து யார் மேலாம் கோவம் வந்ததுன்னா அது எதுவுமே இருக்கக்கூடாது. வேறு ஒரு உலகத்தில் நீங்கள் இருக்கிற மாதிரி ஒரு நினைக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு சேரில் உட்காந்துருக்கிறீங்கன்னா கூட உடனே கண்ணை மூடிக்கிட்டு பண்ணணும். யாருமே இல்லாத சமயமாக பார்த்து ஏதாவது ஒரு சமயம் என்ன பண்ணுங்கள், ஒரு இந்த மாதிரி சிவனுடைய படம் உங்கள் வீட்டில் எதனா இருந்ததுன்னா என்ன ஒரு படம் வாங்கிக்கோங்க. பூஜை ரூமில் அது மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூட இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு படம் எதனா வாங்கிங்க. இல்லை லிங்கம் மாதிரி எதனா வீட்டில் இருந்தால் கூட அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதை கண் அப்படியே அசைக்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும். கண்ணில் தண்ணி வரும், கொஞ்ச நேரம் பார்த்து இதாகும், மங்கலாகும், அதுக்கப்புறம் அசைகிற மாதிரி இருக்கும், பேசுகிற மாதிரி இருக்கும், வாய் மட்டும் கொஞ்சம் சிவபெருமானுக்கு அசைகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் உங்கள் கண்ணில் தண்ணி வரதுனால அது அசைகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. இதெல்லாம் யோசிக்கக்கூடாது. சயின்டிஃபிக்காக யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஏ சி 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 இது போயிட்டு அசையத்துக்கே சான்ஸ் இல்லை. அது கண்ணில் தண்ணி வருது நமக்கு, ரொம்ப தொடர்ந்து உத்து பார்க்குறோம், அதனால் கண்ணில் வந்து நம்மளுக்கு ஒரு எரிச்சல் உண்டாகுது, அதனால் அது வாய் அசையுது, அதனால் அது கண் அசையுது அப்படிலாம் நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்கள் என்னென்ன பார்த்தீங்களோ அதை நீங்கள் உங்கள் மைண்ட்லேயே வந்து ஒரு பேப்பரில் எழுதி உங்கள் வச்சுக்கோங்க. இதெல்லாம் யாருக்கும் சொல்ல வேணாம். ஆனால் வேறு எதனா ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்கணுன்றது நடந்ததா, பாசிட்டிவாக எதனா நடந்ததான்றது கூட எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் எதனா பார்ப்பீங்கள்ல, அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவர் வாய் அசைகிற மாதிரியோ அவர் கண் அசைகிற மாதிரியோ கொஞ்சோண்டு அவர் உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று வாய் அசைச்சு சொல்ல வர மாதிரியோ இந்த மாதிரிலாம் தோணுது இல்லைங்களா? அதை வந்து உங்கள் மைண்டோடவே வச்சுக்கிட்டு ஒரு நோட் புக் எடுத்து ரகசியமாக நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையினுடைய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வரும். கண்ணை மூடி தியானம் பண்ணாலும் சரி, இந்த photo தியானம் மாதிரி அதை பார்த்து பண்ணாலும் சரி, உங்களுக்கு அடிக்கடி குழந்தை இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்களா, இல்லை இன்றைக்கி நான் லவ்வரை மீட் பண்ண முடியுமா, இல்லை இன்றைக்கி வந்து நம்ம கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுமா, இந்த மாதிரி கதைங்களை நடுவில் வரத்தான் வரும். அந்த மாதிரி சமயத்தில் அது வர்றதுக்கு கண்டிப்பாக அப்படி மாறி போகும். அந்த மாதிரி மாறி போகிற சமயத்தில் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன் பார்த்தீங்களா, பிப்லாட் அவதாரம்னு சிவபெருமானுடைய ஒரு அவதாரம் கதையே, அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக ஒரு மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் அப்படி அந்த மைண்டில் ஒருநிலைப்படுத்த முடியலன்னா கூட அந்த பிப்லாட் கதையை யோசித்துக்கணும். சிவபெருமானுடைய பூமியில் பல அவதாரங்களாக பிறப்பாங்க. அவங்க கெட்டத வழியிலையும் பிறக்கலாம், நல்ல வழியிலையும் பிறக்கலாம், வில்லனாகவும் பிறக்கலாம், ஹீரோவாகவும் பிறக்கலாம். ஆனால் அந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே நிறைய வானுலகத்தில் நடக்கிற போர்கள் வழியாக கீழே நம்ம பிறந்து அதை வந்து ஒரு விஷயம் ஒரு வெற்றி பெறணுன்னா கூட ஆக மொத்தத்தில் அவங்க கடவுள் ரூபத்தில் தோற்று போகக்கூடாதுன்னு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகுங்கன்னா, மனிதனாக பிறந்து அந்த சிவன் பெயரில் ஏதோ ஒரு அவதாரமாக எடுத்து தோற்று போகிறதோ இல்லை ஒரு கெட்ட பேர் வாங்குறதோ நான் கூட பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி விஷ்ணுக்கும் அந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா அங்குமே வந்து அந்த ஒரு ஒரு கடவுளுடைய பார்ட்டாகவும் துகள்களாகவும் இருந்து அந்த வெற்றி தோல்விகள் அதெல்லாம் வந்து மனுஷனாக நீ பண்ணிக்கலாம். அவங்க வந்து அங்கேருந்தே பண்ணுற உங்களை வச்சு நம்மளை வச்சு பண்ணுற ஒரு விஷயமா தான் நீங்கள் அதை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அந்த பிப்லாட் அவதாரன்றது ஒரு கதை மாதிரி இருக்குது உங்களுக்கு. அது வந்து சிவனுடைய அவதாரம் தானே பூமியில் வந்திருக்குது. அதை பற்றி நம்ம யோசிக்கும்போது என்ன ஆகும்னா, உங்கள் வீட்டு கதையை யோசிக்குது, சுயநலமாக நீ உன் வீட்டுக்காக உன் வேண்டுதலுக்காக தான் இந்த தியானம் பண்ணுறன்னும் போது கடவுளை நெருங்க முடியாத போது. அதுதான் அந்த தியானத்தினுடைய உச்ச விஷயமே என்னென்னா, நீ தியானம் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக உனக்கு பண்ணக்கூடாது. அதே மாதிரி யாரோ யாருக்கும் அந்த சண்டைகளை யோசிக்கக்கூடாது. அப்படி ஏன்னா மைண்டு தானாக அந்த மாதிரி கதைங்களுக்குள்ளே போயிடும், கண்டிப்பாக போகும். அப்போ போகும்போது கொஞ்சம் இந்த மாதிரி சுவாரஸ்யமான அக்கத்து விட்டு பக்கத்து விட்டு கதை மாதிரியே கொஞ்சம் இந்த பிப்லாட் அவதார கதையும் இருக்கிறதுனால, ஒவ்வொரு அவதாரக்காரங்களுமே சிவனாக இருக்கிறதுனால, அப்போ அந்த கதையை டக்குன்னு மைண்டுக்குள்ளே ஒன்றால் இந்த ஒரு நிலைப்படுத்த முடியலன்னும் போது கூட டக்குன்னு அந்த பிப்லாட் கதைக்குள்ளே நான் இப்போ சொல்ல போகிறேன் இல்லையா, அந்த கதையை பற்றி யோசிச்சிட்டிங்கன்னா அப்போ நீங்கள் என்ன ஆகும்னா அந்த சிவனை பற்றியே யோசிச்சுட்ட மாதிரி ஆகிடும். அந்த சிவனை பற்றியே யோசிச்சிட்ட மாதிரி ஆகிடும். உன் வீட்டு கதையோ உன் அகத்து வீட்டு கதையோ உன் லைஃப்பில் நடந்த கதையோ நீ யோசிக்கலன்னு ஆகிடும். அப்போவும் சிவனை நோக்கி தான் நீ அதை யோசித்துன்ற மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் இந்த கதையை கூட வச்சுக்கோங்க ஒரு இதுவாக. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெறும் அந்த ஃபோட்டோவில் அவர் கண்ணை பார்த்துக்கிட்டே இருங்க. அவர் வாய் அசைஞ்சு கொஞ்சம் நேரம் ஆறு மாதிரி கண்ணு டிம்மாகி கண்ணுலேருந்து தண்ணி வரும், எல்லாம் வரும். லைட்டாக வாய் அசைகிற மாதிரி கண் அசைகிற மாதிரிலாம் அவர் பேசுகிற அளவுக்கு வரும். அப்போ போயிட்டீங்களா அப்புறம் வந்து உண்மை கொஞ்சம் இது ஒரு சிக்னலு. அது இல்லாமல் அவர் உனக்குள்ளே வராரு அப்படின்னா உனக்கு வந்து ஒரு கொட்டாவி வரும். அந்த கொட்டாவி எப்படி வரும்னா ரொம்ப வாய் திறந்து ஒரு பெருசாக வரும். நல்லா தூங்கியிருப்பீங்க. இப்போ நல்ல தூக்கம் வர ஸ்டேஜில் ஒரு கொட்டாவி அது வேறு. நீ நல்லா தான் தூங்கியிருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு அது உள்ளே ஊடுருவுது. அந்த எந்த கடவுளையும் நீங்கள் கிரகிக்கிறீங்க, உங்கள் உடம்புக்குள்ளே வருதுன்னா ஒரு பெருசாக ஒரு கொட்டாவி வரும். அது வாய் திறந்து பெருசாக அப்படியே உங்களுக்கு வயிற்றுக்குள்ளேருந்து ஒரு பெருசாக ஒரு கொட்டாவி மாதிரி வரும். இது ரெண்டு சிக்னல் மட்டும் இப்போதைக்கு நான் சொல்கிறேன். இந்த பிப்லாட் அவதாரம் கதைக்கு இப்போ நான் போயிடுறேன். சிவபெருமான் வந்து ரிஷி தாதிச்சி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ரிஷி தாதிச்சி மற்றும் அவங்க மனைவி ஸ்வர்ச்சா அவங்களுக்கு பிறந்த தான் இந்த பிப்லாத்ன்றவர். இவர் வந்து சனி பிறந்த நேரத்தில் இவர் வந்து பிறக்கும்போதே இவங்க அப்பா அம்மா போகிறதுக்கு காரணமே இந்த சனியினுடைய பார்வை அப்படின்றதுனால அவர் வந்து சனி கூட கோவிச்சுக்கிட்டு சண்டைக்கு போகிறார். அவங்க அப்பா அம்மா இது இன்னொரு கதை. அவங்க அப்பா அம்மா எப்படிப்பட்டவங்க, ஏன் போனாங்கன்ற கதைக்கு அப்புறம் வரேன். ஆனால் ஃபஸ்ட்டு இந்த சனிக்கான விஷயத்தை முடிச்சுட்டு போயிடுறேன். வானத்தில் இருக்கிற அந்த நம்ம இப்போ கூட வந்து என்ன பண்ணலான்னா, நீங்கள் பிறக்கும்போது வந்து குரு சரியா இல்லைங்க, அதனால தான் நீங்கள் வந்து படிப்பே உங்களுக்கு ஏறலை அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் ஒரு வேளை கடவுள் சக்தி இருந்ததுன்னா நீங்கள் குரு கிட்ட சண்டைக்கு போனால் எப்படி, உன் பார்வை இருந்ததுனால தானே நான் பிறக்கும்போது எனக்கு அதுலேருந்து படிப்பு ஸ்கூல் பக்கமே போக முடியாது போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி, அந்த மாதிரி அந்த சனியினுடைய பார்வை வந்து நாள் காரணம் தான் அவங்க அப்பா அம்மாவனுடைய இது இந்த மாதிரி ஒரு தவறான விஷயமாகவும் அது வந்து அவங்க அப்பா அம்மாவனுடைய ஒரு இதில் பிறக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் அவங்க அப்பா அம்மா அது செத்து போயிடுற மாதிரி இருக்கும். அந்த கோபத்துக்காக தான் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த சனியை பழி வாங்கிறதுக்கு அவருக்கு பிப்லாட்டுன்னு ஏன் பேர் வந்ததுன்றதெல்லாம் அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவங்க அப்பா அம்மா போனதுக்கு காரணமும் சரி, அவங்க அப்பா அம்மா ஒரு தவறான ஒரு மாதிரி விதத்தில் தான் இவர் பிறக்கிற மாதிரி ஆகுது. அதனாலேயும் அவங்க போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதுக்கு காரணமே என்னான்னு கேட்கும்போது தேவர்கள் இதெல்லாம் வந்து இவர் சனியின் சிவபெருமானுடைய அவதாரமாக இருக்கிறதுனால சனி பகவான் பார்வை அந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்தது, அதனால் உனக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லவே அந்த சண்டைக்கு போயிடுறார். சனிக்கிட்ட சனியை பழி வாங்கிறதுக்கு போகிறார். அந்த கிரகம் வந்து அதனுடைய தெய்வீக வீட்லேயே அது வந்து வீழ்ச்சி அடையிறதுக்கு ஒரு காரணமாக அது இருக்குது. அப்போ என்ன பண்ணிடுறார் அவர், 16 வயது அடையிற வரைக்கும் இந்த கிரகம் யாருக்குமே இனிமேல் உலகத்தில் இந்த 16 வயசு ஒருத்தர் அடையிற வரைக்கும் இந்த சனியினால் யாருக்குமே பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு ஒரு நிபந்தனை வைக்கிறார் சிவபெருமான். இதனால் இந்த பிப்லாட் அவதாரத்தை சனியினால் எதனா உங்களுக்கு தோஷம் இருந்தாலோ, பிறப்பு இதில் எதனா உங்களுக்கு சனி தோஷம் இருந்தாலும், இப்போ எதனா சனி சம்மந்தப்பட்ட தோஷங்கள் இருந்தால் கூட நீங்கள் பிப்லாட் அவதார சிவபெருமானை வணங்கும் போது அந்த சனி தோஷம் குறையுது.
இவர் என்ன பண்ணிட்டாரு, அப்போனா சின்ன வயசுலேருந்து இனிமேல் யாருக்குமே 16 வயசு வரைக்கும் நீ யாரையும் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு நிபந்தனையை சனி பகவானுக்கு போடுறார். சனி பகவானையும் மன்னிக்கிறார். இதனால் அந்த பிப்லாட் அவதாரத்தை வணங்குவது சனி தோஷத்தை நீக்கிற மாதிரி இருக்குது. இப்போது இந்த பிப்லாடா வந்து என்ன ஆகுது, இந்த பிப்லாடான்றவர் எப்படி பிறந்தாருன்னு பார்த்தா ஒரு மாதிரியான கருவூட்டல் விஷயம் இதில் நடக்குது. இது வந்து இந்த மாதிரி விஷயந்தான் இந்த அருணகிரிநாதர் இந்த மாதிரி கதைங்களெல்லாம் இந்த மகாவிஷ்ணு பேசின மாதிரி பேசும்போது என்ன ஆகும்னா, இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய பொருளாக இந்த பிப்லாட்டு கதையெல்லாம் யாரும் படிக்க போகிறதில்ல. அருணகிரிநாதனுடைய உண்மையிலே மொத்த கதையும் யாரும் படிக்க போகிறதில்ல. ஆனால் மகாவிஷ்ணு மாதிரி ஆளுங்க போயிட்டு அதை சொற்பொழிவு பிரச்சனை பண்ணும்போது உண்மையிலே அப்படி ஒரு கதை இருந்துதான்னு சொல்லிட்டு போய் யாருமே செக் பண்ணாமல் அது வந்து இன்றைக்கி வந்து சொற்பொழிவில் யாருன்னா பேசும்போது இது பண்ணும்போது அது ஆயிடுது. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, குந்தி தேவிக்கும் சூரிய பகவானுக்கும் குழந்தை பிறந்தது, அவங்க கண்ணில் பார்க்கும்போதே பிறந்தது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிற்காலத்தில் மனிதர்களால் வந்து ஒருத்தர் ஒருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒருவனுக்கு ஒருத்தின்ற கட்டுப்பாடுகள் இருந்தால் தான் சமுதாயம் சீர்படும். இல்லைன்னா ரொம்ப ஒரு இதுவான விஷயமா போகும். ஒரு ரொம்ப கெட்டதுகளாக நாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுக்கு ஒரு காரணம் இவங்க தான் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும், இவங்களுக்கு வந்து இப்படி தான் உறவு முறைகள் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து பின்னால் வந்த சட்டத்திட்டங்கள். அந்த பின்னால் வந்த சட்டத்திட்டங்களுக்கு வந்த பின்னாடி அப்போ அதுக்கு முன்னாடி நடந்த சில விஷயங்களை வந்து அப்புறம் பிறக்கிற பசங்களுக்கு வந்து தெரியக்கூடாது. தெரியாமல் அதை நம்ம மறைக்கணும். மறைச்சா மட்டும்தான் அதுக்கப்புறம் வர சந்ததி நல்லாயிருக்கும். அதனால் வேண்டி என்ன பண்ணாங்கன்னா அதை கொஞ்சம் பாலிஷ் பண்ணி அது இப்படி இல்லை அப்படி நடந்தது, அப்படி இல்லை இப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூசி மழுகின்ற விஷயங்கள் அதில் இருக்கும். இப்போ நான் அந்த கதையை சொல்லும் போதே உங்களுக்கு அது புரிஞ்சிடும். அதில் பிப்லாடா எப்படி வந்து பிறந்ததுன்னா, தற்செயலான ஒரு கருவூட்டலின் விளைவாக நடந்தது. இது வந்து வேறு மாதிரி நடந்திருக்கும். ஆனால் அவங்க வந்து கதையில் இப்படி தான் சொல்கிறாங்க, தற்செயலான கருவூட்டலின் விளைவாக அது வந்து அந்த அவர் பிறந்தார். யாக்ஞவல்கியர் அப்படின்ற ஒரு துறவி இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார்னா, அவருடைய சகோதரி கன்சாரி கூட தான் அவர் வந்து தங்கியிருந்தார். அப்போ வந்து அவர் துறவியாக தான் வாழ்ந்தார். ஆனால் அவர் வந்து கண்டிப்பாக பிரம்மச்சாரியத்தை கண்டுபிடிச்சார். சும்மா இருந்திருந்தால் இதெல்லாம் சொல்ல போதில்லை அவங்க. அவர் கண்டிப்பாக பிரம்மச்சாரி, அவர் ரொம்ப பெரிய மகானு, அவர் வந்து அந்த அந்த இதில் இருந்தார். இப்படியெல்லாம் அதை வந்து அதை பின்னாடி வர தலைமுறைக்காக அது உருவேற்றி சொல்லப்படுகின்றது. அவர் வந்து துறவியாக இருந்தார். அவர் கண்டிப்பாக பிரம்மச்சாரியத்தை கடைபிடிச்சார். பயங்கரமான கடுமையான தவம் செய்கிறாரு. ஆனால் ஒரு இரவு யக்ஞவல்கியர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கனவுல ஒரு அப்சராவை வந்து கனவு காண்றாரு. அந்த சமயத்தில் இரவு நேரத்தில் உமிழ்வு ஏற்பட்டது. ஏன்னா சின்ன பசங்க பார்ப்பாங்க, அதனால் அது ரொம்ப பாலிஷ்டாக சொல்கிறேன் நான். இரவு நேரத்தில் அந்த அப்சராவை கனவுல பார்த்ததுனால இரவு நேரத்தில் உமிழ்வு ஏற்பட்டது. விடிய காலையில் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் தூங்கியிருந்த அந்த விந்து நனைந்த அந்த துண்டை வந்து தூக்கி விசிறி எறிஞ்சார். அதை வந்து கன்சாரி அவங்க சகோதரி வந்து தற்செயலாக அவ குளிச்சுட்டு பின்னாடி அதை எடுத்து தான் உடம்பு தொடச்சிக்கிறாங்களாம். அதை எடுத்து அவங்க உடம்பு தொடச்சிக்கிறதுனால அது வந்து கருமுட்டை வந்து ஃபார்ம் ஆகிட்டு அது வெளியே தான். இதனால் அவள் கருவுற்றுறா. அதாவது அண்ணன் தங்கச்சிக்குள்ள கருவுற்றுதல்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குது.
இது நல்லா தெரிஞ்சுங்க, இது சிவபெருமானுடைய அவதாரம். இதுதான் நான் மத்தியானம் போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். வானுலகத்தில் இருக்கின்ற அந்த சிவனாக இருக்கட்டும் விஷ்ணுவாக இருக்கட்டும் பூமியில் பிறந்து உண்மையிலே வந்து ஒரு தப்பான விஷயம் பண்ணி ஒரு பயங்கரமான ஒரு கெட்ட பேர் வாங்கணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கூட அந்த கிரகங்களால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்கு கிரகங்களுக்கும் அவங்களுக்குமே சண்டை நடக்குது இல்லை, அதனால கூட இப்படி ஒன்று நடக்கும், இப்படி அவமானம் பண்ணணும்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் இந்த லட்டு மேட்ரு கூட. அந்த மாதிரி தான் இந்த மகாவிஷ்ணு போயிட்டு இது பண்ணாங்க பார்த்தீங்களா. அருணகிரிநாதரை பேசினார், அவரை பேசினார், இவரை பேசினாருன்னு அரெஸ்ட் ஆகிறாங்க பார்த்தீங்களா. இதுகெல்லாம் கூட அப்படி தான். அந்த பெயர்களை தாங்கி அவர்கள் பூமியில் வருகிறார்கள்ன்றது அந்த பெயர் கான்செப்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ன்றதும் மைண்டில் வச்சுக்கோங்க. இதன் விளைவாக அவள் கருவுற்றாள். மேலும் அவமானத்தால் தன் நிலையை மறைச்சா. ஒரு மகனை பெற்றெடுத்த பின்னாடி அந்த குழந்தையை ஒரு காட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு ஒரு குழந்தையை வந்து பிப்பல மரத்தின் கீழே விட்டுட்டு, அதனால தான் பிப்லாட்டுன்னு பேர் வருது. வேறு ஒருவரை கண்காணிக்கும்படி கெஞ்சுகிறாள். அந்த மரத்துக்கீழே புலம்பிய மாதிரி அவர் இருக்கும்போது வானத்திலிருந்து சில தேவர்களுடைய குரல் கேட்டு அந்த கர்ப்பத்தினுடைய சூழ்நிலையும் அந்த குழந்தை எதிர்காலத்தில் எப்படி இருக்குன்றதை பற்றியும் சிலர் சொல்கிறாங்க. யாக்ஞவல்கியரும் அவரது 2 மனைவிகளும், அவர் முனிவர் தான், அவர் பெரிய மகான் தான், ஆனால் அவங்க 2 மனைவிகளும் அந்த மரத்தடி கீழே தான் இந்த வந்து பார்க்குறாங்க. இந்த அம்மா மயங்கி, அவங்க சகோதரி மயங்கி இருக்கிறதுல மயங்கிய நிலையில் இருக்கிறத பார்த்து அவளை எழுப்பி அவள் அவமானத்தால் சாக விரும்பினாள். அவளை அதனால் செத்து போகின்றாள். அதனால் அவளை தகனம் செய்யப்பட்டாள். பிப்லதா பிப்பலா மரத்தின் சாற்றை ருசித்து அந்த பிப்லாத்ன்றவர் சிவபெருமானுடைய அவதாரமாக பிறந்த அந்த பிப்லாத்ன்றவர், அதாவது ஒரு அண்ணன் தங்கச்சிக்கு பிறந்தவர். அந்த பிப்லாட்ன்ற என்ன பண்ணுறாருன்னா அந்த மரத்தினுடைய சாற்றையும் அந்த பழங்களையும் அதையே சாப்பிட்டு அவர் இருக்கின்றாரு. அதுக்கு பின்னாடி அவருக்கு தான் அந்த பிப்லாட்ன்ற பெயர் வைக்கப்படுகின்றது. அப்போ நாரதர் தான் அந்த குழந்தைய கண்டுபிடிச்சு என்ன பண்ணுறாருன்னா, பிரகஸ்பதியினுடைய அவதாரம் இது, குருவனுடைய அவதாரம் இது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதர்வண வேதத்தை பிரச்சாரம் பண்ணுறது, பிரசங்கிப்பது தான் அவருடைய கடமை அப்படின்னு சொல்கிறார். அதர்வண வேதம்னாவே இந்த அமானுஷ்யம், இந்த பில்லி சூனியம் இருக்குது, இந்த பேய் பிசாசு, இதுங்கெல்லாம் உண்டது தான் உனக்கு வந்து அதர்வண வேதம். அதை தான் அவர் பிரசங்கிக்கிறது தான் அவருடைய வேலை அப்படின்னு நாரதர் வந்து சொல்கிறாரு. அந்த பிப்லதா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஷானின்னு ஒருத்தரை சந்திக்க சென்று மனித குலத்தை வந்து அவருடைய தீங்கான இருப்பிலிருந்து பாதுகாக்க சில சடங்கு முறைகளை கொடுக்குற மாதிரி கேட்குறாங்க. இறுதியாக நாரதர் என்ன பண்ணுறாரு, ஒரு 8 வயசு பிப்லதாவுக்கு ஆகும்போது அதை வந்து இது அவங்க தந்தையிட திருப்பி கொடுத்து தனது மகனுக்கு வந்து ஒரு நல்ல புனிதமான ஒரு நூலை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. அது அந்த நூலே இந்த அதர்வண வேதமாக தான் இருக்கலாம். ஆனால் இந்த திருமணம் இவருக்கு அந்த பிப்லதாவனுடைய திருமணம்ன்றது கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இது வந்து சிவபுராணத்தில் சொல்லப்படுகிறது. இந்த பிப்லதா வந்து இமயமலையில் புஷ்பபத்ரான்ற ஒரு நதிக்கு போகிற வழியில் ஒரு இளம் கன்னி பெண்ணு தற்செயலாக அவர் வந்து ஈர்க்கப்படுகின்றார். இதில் உள்ளூர்வாசிகள்கிட்ட விசாரித்து பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த கன்னி இளவரசி வந்து பத்மா வந்து மன்னன் அனரண்யாவினுடைய ஒரே மகள், அவள் லட்சுமி தேவியை போல மிகுந்த ஒழுக்கமுடையவளுன்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டு அந்த முனிவர் ராஜாவினுடைய அறைக்குள்ளே அணிவகுத்து வந்து அவளை திருமணம் செய்து கொள்ளுமாறு கோருகின்றார்கள். இல்லைன்னா அவரது ராஜ்யத்தை நான் சாம்பலாக்கி விடுவேன் என்று மிரட்டுகின்றார்கள். மனமுடைந்த மன்னன் தனது ஆலோசகர்களால் அறிவுறுத்தப்பட்டு தனது அன்பு மகளுக்கு வந்து ஒரு வம்சத்தை வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து அவளை வந்து அந்த முனிவர், ஏன்னா வயசானவராக இருக்கார் அவர், அந்த பிப்லாத்துன்றவர், அதனால் வேண்டி அவர் வந்து இந்த மாதிரி மிரட்டுறாங்க வேறன்றதுனால அதை கல்யாணம் பண்ணி வைக்கிறார். மகாலட்சுமி எப்படி வந்து தன்னுடைய துணைவியான விஷ்ணுவுக்கு சேவை செய்கிற மாதிரி இந்த பத்மான்றவர் வந்து தன் கணவனுக்கு பணிவுடன் சேவை செய்கின்றார். பிப்லதா என்ன பண்ணுறாருன்னா, வலி விழுந்து வயசாகி மெலிஞ்சு போயிட்ட பின்னாடி கூட என்ன பண்ணுறாருன்னா, தன்னை வந்து ஒரு எங்காக மாற்றிக்கிறார். அவருக்கு வந்து நிறைய இந்த யாக சக்திகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதனால் ஒரு விசுவாசமாக மனைவிக்கு இது பண்ணுற மாதிரி இருக்கிறாரு. தன்னை இளமையாகயோ ஒரு நல்ல உத்வேகமாக மாற்றிக்கொள்கின்றார் அப்படின்ற விஷயமும் அதில் சொல்லப்படுகின்றது. அந்த பிரஷ்ன உபனிஷத் அப்படின்றதுல உபநிடதங்களில் பின்வர்ற இந்த ஒரு வித்தியாசமான பெயர்களை உடைய முனிவர்கள் பேர் சொல்கிறேன். 6 முனிவர்கள். அவர்கள் வந்து சுகேசஸ் பரத்வாஜா, சைவ சத்யகாமா, சௌர்யாயாயனின் கார்க்யா, கௌசல்யா ஆஸ்வாலாயனா, பார்கவ வைதர்பி மற்றும் கபந்தின் காத்யாயனா ஆகியோர் பிப்லதாவை அணுகி வாழ்க்கையின் நோக்கத்தை கேட்குறாங்க. ஒரு வருடம் துறவு செஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு 6 கேள்விகளை வந்து கேட்குறாங்க. அந்த கேள்விகளும் பதில்களும் வந்து பிரஷ்ன உபநிஷத்தில் இருக்குது. இப்போ நம்மளுக்கு அந்த விஷயம் நமக்கு வேணாம். அதாவது அதுக்கப்புறம் கூட வாழ்க்கையை எப்படி ஓட்டணும்னு சொல்லிட்டு அந்த பெரிய பெரிய இவங்ககிட்ட போயிட்டு அவர் வந்து கேட்குறாரு. சிவபெருமான் இது சுருக்கமாக இதை நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக மறுபடியும் உங்களுக்கு சொல்லணும்னா, சிவபெருமானின் பிப்லதா அவதாரத்துன்றது ஒரு கதை. ஒவ்வொரு யுக சுழற்சியிலும் சிவன் 4 மகன்களாக அல்லது 4 அல்லது சீடர்களாக அவதாரம் எடுப்பதாக சிவபுராணத்தில் சதுர்த்த சம்ஹிதை அப்படின்றது கூறுது. இதில் சிவபெருமானுடைய அத்தகைய அவதாரங்களில் ஒன்று தான் இந்த பிப்லதா. சிவபெருமானுடைய இந்த பிப்லதா அவதாரத்தினுடைய கதையே மகாதேவன் ஸ்வச்சா மற்றும் ததீசி முனிவரின் மகனாக பிப்லதாக அவதரிக்கிறாரு. பிப்லதாவின் பெற்றோர்கள் சிறு வயதிலேயே இருந்துடுறாங்க. இந்த மாதிரி ஷார்ட்டாக இந்த சிவபுராணத்துலலாம் இந்த டீப்பாக அந்த அண்ணன் தங்கச்சி இந்த கதைகளெல்லாம் சொல்லலை அவங்க. அதனால தான் அவங்க அவமானத்துலாம் போயிடுறாங்க. அவங்க அப்பா அம்மா 2 பேருமே. அவரை கவனிக்க யாரும் இல்லை. அவர் முக்கியமாக பிப்லதா மரத்தின் கீழே பழங்களை சாப்பிட்றாரு. எனவே அவருக்கு பிப்லதா என்ற பெயர் வந்தது. அப்போ பிப்லதாவை உண்பவர் பெரிய ஞானியானார். பிப்லதா ரிஷி அதர்வண வேதத்தின் பண்டைய ஆசிரியராக இருக்கின்றார். அவர் தனது சொந்த அதர்வண வேத பள்ளியை பிப்லதா சகான்னு சொல்லிட்டு ஏற்படுத்துகிறாரு. பிப்லதா பிப்லதா வந்து அனரண்யன் மாஸ்டர் மற்ற முனிவர்கள் அவர்கிட்ட சென்று அவர்கிட்ட அறிவு தேடுறாங்க. அனரண்யன் தன் மகள் பத்மாவை பிப்லதா முனிவருக்கு கொடுக்குறாரு. வயதான முனிவர் பிப்லதா இளைஞனாக மாறி பத்மா கூட சேர்ந்து 10 மகன்களை பெற்றெடுக்கிறாரு. பிறப்பிலிருந்து 16 வருடங்கள் யாருக்கும் சனி அல்லது சனி பகவானால் எந்த துன்பம் ஏற்படக்கூடாதுன்ற வரத்தை பிப்லதா வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாரு. பிப்லதா மற்றும் ஸ்ரீ மகாகால சனி மிருத்யுஞ்சய மந்திரம், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நம்ம மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்மவே அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய தே நம என்ற ஒரு மந்திரத்தை ஸ்ரீ மகாகால சனி மிருத்யுஞ்சய என்ற மந்திரத்தை உச்சரித்தவர் பிப்லதா. மந்திரம் மகாகாலாவை சனிதேவ் மற்றும் மிருத்யுஞ்சயா அல்லது சிவா மரணத்தை வென்றவருடன் அடையாளப்படுத்துகிறது. சனி தோஷம் வந்து அல்லது மரணம் உள்ளிட்ட சனியினுடைய தீமைகளிலிருந்து தன்னை காப்பாற்றி கொள்ள இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் இன்றும் நம்பப்படுகின்றது. சனிக்கிழமைகளில் சூரிய உதயத்திற்கு முன் மற்றும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கருப்பு போர்வையில் அமர்ந்து மேற்கு திசையை நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லணும். இது வந்து இறப்பை தடுக்கிறது. வீட்டில் ரொம்ப பயங்கரமான வியாதி யாருக்கான இருக்குது, இல்லை ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தால் கூட பிறந்துட்ட உடனே ரொம்ப பயமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 4 டேஸ் இதுக்கு இது இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு இத்தனை நாள் தாண்டணுன்னுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு ரொம்ப ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இந்த மிருத்யுஞ்சய மந்திரம் வந்து யாகங்கள் வீட்டில் நடத்துவாங்க. இப்படி இல்லைனாலும் நீங்கள் அந்த கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அதை பண்ணுற ஒரு விஷயத்தை இந்த மந்திரத்தை சொல்லி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. இது ஏற்படுத்துனதே இந்த பிப்லதான்றவர் தான். அந்த சனி வந்து 16 வருஷத்துக்கு குழந்தை பிறந்ததுலேருந்து ரொம்ப தாக்கக்கூடாதுன்ற விஷயத்தையும் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த கதையை நீங்கள் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நெத்தி பொட்டுக்கு நடுவில் இது பண்ணணும்னு சொல்லிட்டு அதை நீங்கள் நினச்சிக்கோங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நெத்தி பொட்டுக்கு நடுவில் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு பேசுகிறாருன்னு பார்க்கணும். இது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கண்ணு கலங்கி மக்கி கண்ணு எரிச்சலாக இதெல்லாம் நடந்து முடிக்கும்போது கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் இதை பார்த்த முகத்தை அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் கண்ணை மூடிக்கிட்டே அந்த இடத்துல அந்த உருவத்தை நீங்கள் கொண்டு போயிடணும். நேரில் பார்த்துக்கிட்டேவும் இருக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் வந்து உள்ள மறுபடியும் அந்த நெத்தி பொட்டுக்குள்ளே கண்ணை மூடிக்கிட்டு அந்த இடத்துல இந்த உருவம் போயிட்டு மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த 2 புருவத்துக்கு மத்தியில் இந்த உருவம் தோன்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ உங்களுக்கு அந்த நினைவு வரும். சிவனை பார்த்துட்டு இருக்கணும். சிவன் என்ன முகம் அப்படியே பார்த்துட்டு இருக்கணும். எதையுமே யோசிக்கக்கூடாது. தானாகவே அவர் கண்ணு ஆசையும் வாயரசு மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் மைண்டில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறமா நோட்டில் எழுதிக்கணும். ஆனால் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நினைவு தப்பி மறுபடியும் உங்களுக்கு வீட்டினுடைய கதைக்கு போவோம், நம்ம வேண்டுதல் கதைக்கு போவோம். அந்த சமயத்தில் தான் இப்போதைக்கு இது பிப்லதா கதை சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா, அதுக்குள்ளே போயிடணும். அவர் வந்து மிருத்யுஞ்சய இது எழுதினார்னோ இல்லை அந்த ஒய்ஃப்ன்றதோ அந்த அவங்க அவங்க அந்த மாதிரி அந்த ஒரு விஷயம் சொன்னா இல்லைங்களா, அவருக்கு இப்படி தான் குழந்தை பிறந்ததுன்னு அந்த விஷயமும் அதுக்குள்ளே போயிடணும். அப்போ என்ன ஆகும்னா, உங்கள் மைண்டு என்ன பண்ணாலும் உலக வாழ்க்கையினுடைய கதை யோசிக்கிற மாதிரி ஒரு நிலமை வரும். அப்போ கூட நீங்கள் வந்து யோசிக்கிறது அந்த பிப்லதாவனுடைய சிவபெருமானுடைய பல அவதார கதைகளை ஒரு கதைக்குள்ளே போயிடுவீங்க டக்குன்னு. அப்போ வந்து மறுபடியும் அது இழுத்து எடுத்துன்னு வந்து மறுபடியும் அதே மாதிரி வரும் சிவபெருமான் முகத்தை பார்க்குறது, இல்லாட்டா கண்ணை மூடிக்கிட்டு அந்த நீங்கள் பார்த்துட்டே இருந்த அந்த உருவத்தை இது வந்து நெத்திக்குள்ளே வச்சு அந்த கற்பனையாக வந்து அந்த ரெண்டு புருவ மத்தியில் வச்சு அந்த உருவத்தை சும்மா பார்த்துட்டு இருக்குது. எந்த வேண்டுதலும் சொல்லக்கூடாது. உங்கள் வீட்டினுடைய வேண்டுதல் கதைங்களாம் எதுவுமே சொல்லக்கூடாது. உலகத்தில் இப்போ என்ன நடந்தது, யார் யார் இப்போ நேற்றுக்கு உங்களை திட்டினாங்க, அந்த கதைங்களாம் யோசிக்கக்கூடாது. இந்த விஷயத்தை யார் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறீங்களோ, உங்கள் வீட்டு கதை எதுவுமே அதை யோசிக்க பண்ணுறீங்களோ, நீங்கள் ஃபஸ்ட்டு வின் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அவர் உங்கள் கூட நெருங்கிட்டாருன்றதுக்கு அந்த கொட்டாவி, அப்புறம் அந்த முகமே அவர் முகத்திலேயே கண்ணாண்ட வாயாங்கன்னு லைட்டாக அசைஞ்சு பேசுகிற மாதிரி ஒன்று தோணுச்சானா அதை நோட்டில் எழுதுவீங்க. எனக்கு இப்படி நடந்ததுன்னு யாருக்கும் சொல்லாதீங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இது நான் உங்களுக்கு சொல்கிறது. இது வந்து நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம இதை வேறு மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இதை முடிச்சுக்கிறேன். இதனால் உங்களுடைய வேண்டுதல்கள் விஷயங்கள்லாம் முடியாதானா முடியும். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் அதை பற்றி அந்த அது பண்ணு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு எங்கெங்கன்னா ஏதோ ஒரு அதுக்கு குளிச்சிருக்கணுமா இது பண்ணணுமா எதுவுமே இல்லை. எப்பப்போ தோணுதோ அப்போல்லாம் இதை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இது வீட்டில் இந்த மாதிரி photo இல்லாத சமயத்தில் ஒரு சும்மா ஒரு மனசுக்குள்ளேயே அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவுலேயே சிவன்னா எத்தனையோ இடத்துல பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரியோ லிங்கமாவோ நினச்சிக்கிட்டு சும்மா அதை பார்த்துட்ருக்கணும், அவ்வளோதான். வீட்டு கதையோ எந்த கதையும் யோசிக்கக்கூடாது. அப்படி மீறி வேறு கதைக்கு போகிறதா இருந்தால் அந்த பிப்லாட் கதைக்குள்ளே போயிட்டு மறுபடியும் அதுக்குள்ளே வந்துடணும். இதை ட்ரை பண்ணிவிட்டு அப்படி ஏதாவது உங்களுக்கு தோணுச்சான்றது மட்டும் போடுங்க. ஆனால் மொத்தமாக நீங்கள் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னு சொல்லாதீங்க, கமெண்ட்டில் வந்து போடுங்க. எவ்வளோ அற்புதமான நடக்கும். ஆனால் எந்த அளவுக்கு இதில் முன்னேறிக்கிட்டே போகிறீங்களோ தானாகவே உங்களுடைய வேண்டுதல், உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கிற பிரச்சனைகள்லாம் தானாகவே அது நடக்கும். ஆனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்கிறதோ, அதை நீங்கள் அதை தியானம் பண்ணும்போது நான் சொல்கிற மெத்தட் அந்த photo தியானம் அதை பண்ணும்போது அதை பற்றி யோசிக்கக்கூடாதுன்றது தான் இந்த தியானத்திலேயே ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் சுயநலமான உங்கள் வீட்டினுடைய விஷயங்களோ உன் உடம்பே கூட நல்லபடியாக ஆயிடணுன்ற விஷயம் கூட எந்த கதையுமே யோசிக்கக்கூடாது. அது அந்த கதை யோசிக்கிற மாதிரி வந்து தானே பிப்லாட் கதையை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.